ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சற்று விரிவாக பார்க்க இருக்கிறோம் பித்ரு தோஷத்தை பற்றி. பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் ஜாதக ரீதியாக பார்த்தோமையானால் சிலருக்கு அந்த குடும்பத்தில் உள்ள யாராவது ஒருவருக்கு இந்த பித்ரு தோஷம் ஏற்பட்டு அதனால் அவர்களுக்கு நிறைய சிரமங்களை அனுபவிக்கிறார்கள். எதனால் என்று நாம் இதை பார்க்க இருக்கிறோம். தோஷத்தில் மிகவும் கொடிய தோஷமாக கருதப்படுவது பித்ரு தோஷம். இந்த தோஷம் வர காரணமாக இருக்கக்கூடியது அந்த குடும்பத்தில் அவர்கள் தலைமுறையில் யாருக்காவது கருச்சிதைவு ஏற்படுவது, பெற்றோர்களை இறுதி காலத்தில் நன்றாக கவனிக்காமல் இருப்பது, இளைய தரத்து பிள்ளைகள் மூத்தாருக்கு திதி தராமல் இருப்பது, தந்தைக்கு எத்தனை தாரம் இருந்தாலும் அந்த அனைவருக்கும் தவறாமல் நாம் திதி தர வேண்டும். ஆண் வாரிசு இல்லாத சித்தப்பா, பெரியப்பா, அத்தை, சகோதரர் ஆகியோருக்கு திதி கொடுக்க வேண்டும். கொடுக்காவிட்டால் இந்த பித்ருதோஷம் யாரையாவது நம் குடும்பத்தில் உள்ள தலைமுறையில் அந்த கிரக கோளாறின்படி அவர்களுக்கு அந்த தோஷம் தொற்றிக்கொள்கிறது. அதுபோல துர்மரணம் அடைந்தவர்களுக்கு திதி கொடுப்பதோடு மட்டுமின்றி கயா சென்று சிரார்த்தம் செய்ய வேண்டும். குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை பித்ருகள் என்கிறோம். அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையாததால் வருகிற தோஷமும் பித்ரு தோஷமாகவும் கருதப்படுகிறது. இதை எப்படி கண்டறிவது? ஜாதகத்தில் சூரியன் அல்லது சந்திரன் ராகுவுடனோ அல்லது கேதுவுடனோ எந்த இடத்தில் சேர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகக்காரருக்கு பித்ருதோஷம் உண்டு. இதற்கு என்ன பரிகாரம்? பித்ருதோஷத்திற்கு பரிகாரம் செய்ய வேண்டிய ஒரே இடம் நம் தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம் சென்று திலக ஹோமம் செய்வது நல்லது. அதுபோல் கயா, காசி, அலகாபாத் சென்று நாம் அந்த திதியை கொடுத்துவிட்டு வந்தால் பித்ருக்களுடைய நம் முன்னோருடைய ஆத்மா சாந்தி அடையும். அதுபோல் திருவெண்காடு சென்று திதி கொடுப்பதும் இதற்கு சிறந்த பரிகாரமாக கருதப்படுகிறது. திலக ஹோமம், திலகம் என்றால் எள். திலக ஹோமம் குடும்பத்தில் யாரேனும் விபத்துக்களில் இறந்திருந்தாலோ அல்லது தற்கொலை செய்து கொண்டிருந்தாலோ மட்டுமே நாம் திலக ஹோமம் செய்ய வேண்டும். அனைவரும் இயற்கை மரணம் அடைந்திருந்தால் திலக ஹோமம் செய்ய வேண்டியதில்லை. இந்த தோஷத்தினால் நமக்கு என்ன தீய வினைகள் ஏற்படும்?
பித்ரு தோஷம் உள்ளவர்களுக்கு திருமணம் விரைவில் நடக்காது அல்லது மிகவும் தாமதமாக நடக்கும். விவாகரத்து ஏற்படலாம் அல்லது கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் குறையும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது. ஒரு சிலருக்கு கடுமையான உடல் உபாதை, மனநோய் காரணமாக தாம்பத்திய வாழ்க்கை பாதிக்கும். ஒரு சிலருக்கு பலமுறை திருமணம் நடக்கவும் வாய்ப்பு உண்டு. கலப்பு திருமணம், ரகசிய திருமணம் நடக்கவும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இவர்களது குடும்பம் ஜோதிட ரீதியில் எவ்வளவு அதிர்ஷ்டமான கிரக நிலைகளை பெற்றிருந்தாலும் அந்த பலன்கள் இவர்கள் அடைய முடியாமல் பித்ருக்களும் பித்ரு தேவதைகளும் தடை செய்வதாகவும் கருதப்படுகிறது. பித்ருக்களின் சாபம் கடவுள் நமக்கு தரும் வரங்களையே தடுத்து நிறுத்தக்கூடியதாக கருதப்படுகிறது. இதற்கு என்ன பரிகாரம்? சிவபெருமானுக்கு சந்தன அபிஷேகம். இந்த அபிஷேகம் அமாவாசை என்று செய்யலாம். இந்த அபிஷேகத்தை பார்த்த நாள் முதல் நமக்கு பித்ரு தோஷம் படிப்படியாக விலகுவதாக ஐதீகம் உள்ளது. ஆகையால் நமது அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று அமாவாசையில் உங்களால் செய்ய முடியவில்லை என்றால் இந்த பிரதோஷ தினத்தில் சிவபெருமானுக்கு சந்தனம் வாங்கி கொடுத்து அதில் அபிஷேகத்தை பார்த்து அந்த சந்தனத்தை நாம் நெற்றியில் வைத்து கொண்டு வர வேண்டும். இது நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக அமாவாசையில் செய்வது ஏனென்றால் அமாவாசை பித்ருக்களுக்கு திதி கொடுக்க நாளாக கருதப்படுகிறது. ஆகையால் இந்த தினத்தில் நாம் சிவபெருமானுக்கு சந்தனத்தில் அபிஷேகம் செய்து வந்தால் விரைவில் நாம் இந்த பித்ரு தோஷத்திலிருந்து விடுபடலாம். அல்லது சிவன் கோயில் செல்ல இயலாதவர்கள் 100 கிராம் பச்சரிசி, அகத்திக்கீரை, கருப்பு எள், வெல்லம், வாழைக்காய் ஆகியவற்றை அமாவாசையன்று பசுமாட்டிற்கு கொடுத்து வர பித்ரு தோஷம் படிப்படியாக விலகும். இதை நாம் தொடர்ந்து அமாவாசை அன்று நாம் செய்து கொண்டே வர வேண்டும். இந்த பித்ரு தோஷத்தில் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் கையால் இதை செய்தால் அவர்கள் அந்த தோஷத்திலிருந்து படிப்படியாக விலகி நல்ல வாழ்க்கை அவர்களுக்கு பிரகாசமான வாழ்க்கை அமையும். இதை நம்பி செய்யுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். தொடர்ந்து இதுபோல் ஆன்மீக செய்திகளை காண Nathan TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.